கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்தொல்லையோடு கண்ணீரோடு இருக்கிற ஜனங்களை இன்றைக்கு ஆண்டவர் ஆற்றி தேற்றி அவர்களை தைரியப்படுத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் ஒருவேளை கடன் தொல்லையில் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த செய்தி முழுவதும் கேளுங்க. உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானம், ஆறுதல் உண்டாகும். பெரிய தைரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஜெபத்தோடு கூட நீங்கள் உங்களுடைய கடன் தொல்லையிலிருந்து வெளியே வர இந்த தேவ செய்தி உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய சேனலுக்குள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 59 எபிசோட் கடன் தொல்லையாங்கிற தலைப்பில் சத்தியத்தை நான் பேசியிருக்கிறேன். கர்த்தருடைய தயவினால் அந்த சத்தியங்கள் ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அநேகர் அதை குறித்து என்னிடத்தில் சாட்சி சொல்லியிருக்கிறாங்க, கண்ணீரோடு அழுது இருக்கிறாங்க. பல பேருக்கு ஆண்டவர் அற்புதங்கள் அதிசயங்களை செய்து கடன் தொல்லையிலிருந்து ஜனங்களை ஆண்டவர் விடுவிச்சிருக்கிறார். உங்களுடைய கடன் என்கிற சாபக்கட்டு உடையும். அந்த அடிமைத்தனத்தை நுகத்தை கர்த்தர் உடைப்பார். நான் வாங்கின கடத்தை எப்படி அடைப்பேன், எப்படி கொடுப்பேன், எந்த வழியும் எனக்கு தெரியல, தெரிஞ்சோ தெரியாமலும் நான் கடன் வாங்கிட்டு இன்றைக்கி கண்ணீரோடு இருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் இப்போது அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, உங்களை ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறாருமா. ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். இந்த யூடியூப் மூலியமாக இந்த பிரசங்கத்தை கேட்குற உங்களுக்கு ஆண்டவர் என் மூலமாக கொடுக்குற வாக்குத்தத்தங்களை நீங்கள் எடுத்துக்கின்னு கண்ணீரோடு அதுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கடன் என்கிற சாபக்கட்டு உடையும். தேசத்தில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உங்களுக்கு இப்போ எத்தனை லட்சம் கடன் இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. அது லட்சமாக இருக்கட்டும், கோடியாக இருக்கட்டும், எவ்வளோ பொருளாதார பிரச்சனை இருந்தாலும் அந்த பொருளாதார பிரச்சனையிலேருந்து ஏசப்பா உங்களை விடுவிப்பார். ஓகேங்களா? நீங்கள் பேங்க்கில் லோனு வாங்கியிருக்கலாம், வெளியில் வட்டிக்கு வாங்கிட்டு வட்டிக்கு மேலே வட்டி கட்டிட்டு அதனால் மனம் நொந்து கண்ணீரோடு நீங்கள் இப்போ இருக்கலாம். அல்லது மகளிர் லோனில் போய் சிக்கிக்கின்னு வெளியே வர முடியாமல் அப்படியே தத்தளிச்சுக்கின்னு நீங்கள் இப்போ இருக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டோட டாக்குமெண்ட்டை நீங்கள் அடமானம் போட்டுட்டு அந்த அடமான பத்திரத்தை மீட்க முடியாமல் கண்ணீரோடு நீங்கள் இருக்கலாம். இன்னும் சில பேர் தொழிலில் நஷ்டப்பட்டு அந்த நஷ்டத்திலேருந்து வெளியே வர முடியாமல் அடுத்தது தொழில் செய்ய ஒரு ரூபா கூட காசு இல்லாமல், எந்த ஹெல்ப்பும் இல்லாமல், யாரோட தெய்வம் இல்லாமல் வியாபாரிகள் ஒருவேளை கண்ணீரோடு இந்த தெய்வ செய்தியை நீங்கள் கேட்கலாம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களோட சூழ்நிலை எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த வசனத்தை வச்சு நீங்கள் ஜெபிங்க. ஆண்டவர் உங்களுக்கு நல்லவராக வெளிப்படுவார், அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார், உங்கள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கேட்குற கடனில்லாத வாழ்க்கையை ஏசப்பா உங்களுக்கு தருவார். ஓகேங்களா? விசுவாசத்தோடு கூட 118ஆம் சங்கீதம் இந்த 5வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஓகேங்களா? 118ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். நெருக்கத்திலிருந்து கர்த்தர் நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். ஆண்டோடைய நாமம் மகிமைப்படட்டும். அருமையானவர்களே, சங்கீத புஸ்தகத்தை நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்க. அந்த சங்கீத புஸ்தகத்தில் தாவீது நெருக்கப்படும் போதெல்லாம் கர்த்தர் நோக்கி கூப்பிட்ட சத்தியம் எழுதப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ தாவீதுடைய வாழ்க்கையில் வந்த எல்லா நெருக்கத்தையே கர்த்தர் மாற்றி தாவீதுடைய பொருளாதாரத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவனை உயர்த்தியிருக்கிறார். கண்டிப்பாக இந்த தேவ செய்தியில் உங்களுடைய பொருளாதாரம் என்கிற நெருக்கடியை கர்த்தர் மாற்றி, கடன் என்கிற சாபக்கட்டை உடைச்சி ஒரு விசாலமான பாதையை கர்த்தர் உங்களுக்கு காண்பிப்பார். திறந்த வாசலை கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி இப்போ வச்சிட்டார். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கலாம். உங்களுக்கு பொருளாதார பயங்கரமாக நெருக்கடி கொடுத்துருக்கலாம். வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்காமல் கடன் வாங்கிட்டு அந்த கடனானது பெருகி வட்டிக்கு மேலே வட்டி ஆகி ஒரு கடத்தை அடைக்க அங்கே கடன் வாங்கி, இந்த கடத்தை அடைச்சி, இந்த கடத்தை அடைக்கிறதுக்கு அங்கே கடன் வாங்கி, இப்படி மேலே மேலே நீங்கள் வருத்தப்பட்டு கண்ணீரோடு நீங்கள் இருக்கலாம். நீங்கள் தாவீதை போல ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. தாவீது 118ஆம் சங்கீதம் 5வது வசனத்தை சொல்கிறாரு, நெருக்கத்திலிருந்து நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் கேட்டருளி என்னை விசாலத்தில் வச்சாரு. என் அன்பு சகோதரியே, தாவீதின் தேவன் உன்னோடு இருக்கும்போது நீ ஏமா கலங்குற? என் அன்பு சகோதரியே, தாவீது ஆராதித்த அந்த தேவன் உன்னோடு இல்லையா? சொல்லுப்பா. தாவீது ஆராதித்த அந்த தேவன் உன்னோடு இல்லையா? இருக்கிறாரா? அதை நீ தான் சொல்லணும். இருக்கிறான்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தர் உனக்கு நல்லவராக வெளிப்பட்டு உனக்கு ஒரு பெரிய நன்மை செய்து அதிசயம் செய்து என் சகோதரனே, பரலோகத்தின் தேவன் உன்னை விசாலத்தில் கொண்டு வந்து வைப்பார். அப்படியே இந்த வசனத்தை வச்சு ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் அப்படி கண்ணீரோடு கதறுங்க.
அப்போதான் கடன் என்கிற சாபக்கட்டு உடையும். இந்த வேத வசனத்தில் இருக்கிற விசாலத்தை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஓகேங்களா? ரட்சிக்கப்பட்டு இருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கூட ஆண்டவர் கண்ணீர், உபத்திரம், வியாதி, பலவீனம், வறுமை, கஷ்டம் எதையும் ஆண்டவர் வைக்கலை. நீங்கள் என்னைக்கு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ அன்னைக்கே ரட்சிப்பின் சந்தோஷத்தை கர்த்தர் உங்கள் இருதயத்தில் வச்சுட்டார். மேலும் பரிசுத்த ஆவின் சம்பூர்ணத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து, மேலும் பரிசுத்த ஆவின் சம்பூர்ணத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்கள் இருதயத்தை தேவ அன்பினால் கர்த்தர் நிரப்ப வச்சிருக்கிறார். ஆனால் சத்துருவுக்கு நீங்கள் ரட்சிப்பின் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கவே கூடாது. பரிசுத்த ஆவினால் ஊற்றப்பட்டு இருக்கிற அந்த தேவ அன்பையும் தேவ சமாதானத்தையும் அதை நீங்கள் அனுபவிக்கவே கூடாது. அதனால தான் வசனத்துக்கு விரோதமாக சாத்தான் அகென்ஸ்டாக கிரியை செஞ்சு உங்களை எப்படியாகிலும் ஒரு அடிமைத்தனத்தில் தள்ளணும், ஒரு பாவக்கட்டில் கொண்டு போய் தள்ளணும், அல்லது கடன் தொல்லை என்கிற தீராத சத்துரு கையில் உங்களை ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி இன்றைக்கி சத்துரு நயவஞ்சகமாக எழும்பி உங்களை அப்படியே வஞ்சித்து வச்சிருக்கார். ஆனால் இன்றைக்கு பரலோகத்தின் தேவனானவர் உங்களுடைய எல்லா சாபக்கட்டை உடைப்பார். விசேஷமாக கடன் என்கிற சாபக்கட்டை பரலோகத்தின் தேவன் கண்டிப்பாக உடைப்பார். நீங்கள் கவலைப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. ஏசப்பா உங்களோடு இருக்கிற. ஐயோ என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, என் குடும்பம் என்ன ஆகும்னு தெரில, என் பிள்ளைகள் என்ன ஆவாங்க தெரில, வருமானம் இல்லை, வாடகை வீடு, வீட்டில் ஒன்றுமே இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, புளி இல்லை, நான் என்ன செய்வேன், சமைக்க ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி கண்ணீரோடு அழுது கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரியே, உன் ஆண்டவர் இன்றைக்கு தகப்பனை போல ஆற்றி தேற்று வருமா? தகப்பன் உன்னோடு இருக்கும்போது என் அன்பு சகோதரி கவலைப்படாது. ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ரூத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்கலையாம்மா? சொல்லுமா. அன்னைக்கு ரூத்துக்கு சாப்பிட வழி இல்லை. எப்படி இருக்கு அவங்களோட வேதனை, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, எவ்வளோ துடியாக துடிச்சிருப்பா. அந்த பெத்லகேமில் ரூத்து வந்தபோது சாப்பிட வழி இல்லை, கண்ணீரோடு கதறா. ஏசப்பா கைவிட்டாரா? ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ரூத்தை தான் ஆண்டவர் ரூத்தின் சரித்திரமாக எழுதி அவளை பிளஸ் பண்ணி வச்சிருக்கிறார். அப்படி இருக்கும்போது என் அன்பு சகோதரியே, ஏசப்பா உன்னை எப்படிமா கைவிடுவார்? தாய் தகப்பன் இல்லாத எஸ்தரை ஆண்டவர் பட்டத்து ராணியாக உயர்த்திருக்கிறார்.
கொஞ்சம் சகோதரி மாருங்கள் யோசிங்க. நீங்கள் ரெண்டே ரெண்டு சாட்சியை மாத்திரம் கவனிங்க. ஒன்று ரூத்து, ஒன்று எஸ்தர். ரெண்டு பேருடைய பொருளாதாரமும் ரொம்ப ரொம்ப கீழ் மட்டத்தில் இருக்குது, ஒன்றுமே கிடையாது. யோசனை பண்ணி பாருங்க. ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்து ரூத்தின் சரித்திரம் எஸ்தரின் சரித்திரம் எழுதி வச்சிருக்கிறார். அப்போது என் அன்பு சகோதரியே, உன்னோட சொந்த சகோதரனாக இருந்து நான் உனக்கு ஒன்று சொல்கிறேம்மா. இன்றைக்கி ஒருவேளை நீ வறுமை கோட்டு கீழே இருக்கலாம், ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத அந்த ரூத்தை போல கண்ணீரோடு இந்த வார்த்தையை நீ கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஒருவேளை தாய் தகப்பன் இல்லாத அனாதை பொண்ணு போல வறுமையில் வாடிக்கொண்டு இருந்த எஸ்தரை போல நீ ஏதோ ஒரு ஹாஸ்டலில் உட்காந்துங்கன்னு நீ எப்படி கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உண்மையில இன்னைக்கு மனதுருகிறார். என் அன்பு சகோதரியை, கர்த்தர் இன்றைக்கு பரலோகத்தின் தேவனானவர் உண்மையில ஒரு மன உருக்கத்தை வைக்கிறாருமா. உன்னுடைய எல்லா நெருக்கத்தை கர்த்தர் மாற்ற போறார். தாவீது பாருங்க, எவ்வளோ நெருக்கம் வந்தாலும் ஏசப்பாவை, தேவனை, பரலோகத்தின் ராஜாவை தாவீது விடவே இல்லை. அடுத்த ஒரு வசனப்பகுதியும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த வேத வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது கடன் சுமையில் பாதிக்கப்பட்டு இருக்கிற ஜனங்களுக்கு பெரிய மனதைரியம் உண்டாகும். ஏன்னா கடன் வாங்கிட்டாவே உங்கள் இருதயத்தில் ஒரு பெரிய பயம் இருக்கும், திகில் இருக்கும், இரவெல்லாம் தூக்கம் வராது. அப்படியே புரண்டு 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 தூங்குவீங்க, இரவெல்லாம் தூங்க முடியாது. விடிஞ்சா என்ன செய்யறது, கடன்காரனுக்கு என்ன பதில் சொல்கிறது, வட்டிக்காரனுக்கு என்ன பதில் சொல்கிறது, குழு லோனில் நான் கடன் பட்டுட்டேன், அந்த மேடத்துக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன், ஒன்றுமே புரியலையே, கையில் காசு இல்லையே, இந்த மாதம் பயங்கர கஷ்டம், என்னோடய வருமானத்துக்கு மீறி செலவு வந்துடுச்சு, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலன்னு சொல்லி ஒருவேளை என் அன்பு சகோதரியை நீ கண்ணீரோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். தாவீதை போல நீ சொல்லுமா, தைரியமாக சொல்லு, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறாரு. 118ஆம் சங்கீதம் 6வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? கவனிச்சிங்களா? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறாரு, மனுஷன் எனக்கு என்ன செய்வான், நான் பயப்படவே மாட்டேன். இப்படிப்பட்ட அறிக்கை உங்களுக்குள் இருக்குமானால் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வார். உங்களுக்கு எவ்வளோ பொருளாதார நெருக்கடி இருந்தாலும், ஒருவேளை அந்த கடன் சுமை உங்கள் கழுத்தை கூட நெருக்கக்கூடிய பயங்கரமான ஒரு சூழ்நிலை நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். முதல்ல பயப்படாதீங்க.
365 முறை வேதத்தில் பயப்படாதே, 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 பயப்படாதே என்ற வார்த்தையை ஏசப்பா எழுதி வச்சிருக்கிறார். அதனால் நீங்கள் பயந்தீங்கன்னா வாக்குத்தத்தங்கள் உங்களுக்குள்ளே பலிக்காது. ஆண்டவர் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிற சாபக்கட்டை உடைக்க வாக்குத்தத்தங்களை தான் பிரதானமாக அவனுடைய வாழ்க்கையில் கத்தத்தர. உங்கள் வாழ்க்கையில் வறுமை, கஷ்டம், கண்ணீர், கடன் தொல்லை, வட்டி, லோனு, இஎம்ஐ, எந்த பிரச்சனை வேணா இருக்கட்டும், வாக்கு தத்தங்களை நீங்கள் கையில் எடுத்து கண்ணீரோடு கதறணும். ஒன்று, வாக்கு தத்தங்களை எடுத்து கண்ணீரோடு நீங்கள் கதறி ஜெபிக்கணும். அப்படி இல்லைன்னா ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷை பேசி அபிஷேகத்தில் அந்த சாபக்கட்டை உடைக்க நீங்கள் பிரயாசப்படணும். ஓகேங்களா? இந்த ரெண்டு காரியங்களை நீங்கள் செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்தது பாருங்க, தாவீது சொல்றாரு, எனக்கு அனுகூலம் பண்ணுகிற கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்கள் நீதி சரி கட்டுதலை நான் காண்பேன். அதே 118ஆம் சங்கீதம் அந்த 7வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களில் நீதி சரி கட்டுதலை நான் காண்பேன். Praise the Lord. யோசனை பண்ணி பாருங்க, தாவீது எந்த இடத்துலையும் ஆண்டவர் விட்டு தரலை. கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், கர்த்தரின் நடுவில் இருக்கிறார், இதை தான் அவர் சொல்லின்னு வர்றார். மேலும் இதில் 118ஆம் சங்கீதம் முதல் வசனத்தை வாசி பார்த்தீங்கன்னா தாவீது என்ன சொல்றாரு நல்லா கவனிங்க. கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போது நமக்கு எவ்வளோ கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் தேவனை துதிக்கிறத நம்ம விடவே கூடாது. நம்முடைய சோத்திரங்கள், ஜெபங்கள், வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் எல்லாமே தேவ சமூகத்தில் எப்பவுமே இருக்கணும். கர்த்தர் உங்களுக்கு வீடு, வாசல், சொத்து, சுகம் கொடுக்கும்போது எப்படி நீங்கள் தேவனை ஆராய்ச்சிங்களோ, இப்போ ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு, வருமானத்தை இழந்துட்டு, கடத்துக்கு மேலே கடமாச்சு, இப்போ வீட்டோடைய டாக்குமெண்ட்டையும் அடமானம் போட்டுட்டு ஒருவேளை சாப்பிடக்கூட வழி இல்லாமல் நீங்கள் கண்ணீரோடு அழுது கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தரை நீங்கள் துதிக்கணும், நன்றியோடு துதிக்கணும். வாழ்வில், சாவில், இன்பத்தில், துன்பத்தில் தேவன் அப்படியே நீங்கள் ஆராதிக்கணும். அப்போ ஆண்டவர் உங்கள் மேலே ஒரு கிருபை வைப்பார்.
என்ன என் பொண்ணு சாப்பிடக்கூட வழி இல்லாமல் என்னை ஆராதிக்கிறாளே, வாங்கின கடத்தை அடைக்க முடியல, ஆனால் என் சமூகத்துக்கு வரா, உபாச ஜபத்துக்கு வரா, விடுதலை ஜபத்துக்கு வரா, நைட் ப்ரேயருக்கு வரா, மந்த் எண்டு ப்ரேயருக்கு என் பிள்ளை வரா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வந்து கண்ணீரோடு என் பிள்ளை அழறாளே, அவளுக்கு நம்ம இரக்கம் செஞ்சிடலாம் அப்படின்னு ஆண்டவர் அப்படியே இறங்கிடுவார். நல்லா கவனிங்க, கட்டுக்கட்டாக நீங்கள் பணத்தை வச்சுக்கணும், கழுத்து நிறைய நகை போட்டுக்கணும், கர்த்தரை ஆராதிக்கிறதால எதனா பிரயோஜனம் இருக்கா? இது மேன்மையா? சாப்பிடக்கூட வழி இல்லை, வாங்கின கடத்தை அடைக்க முடியல, வட்டி கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, குழு லோனை கட்ட முடியல, ஒன்றுமே இல்லை, டோட்டலாக ட்ரை கண்டிஷன், கையில் ஒரு ரூபா கூட இல்லை. இப்போ இவங்க வந்து கர்த்தரை ஆராதிக்கிறாங்க. எது ரொம்ப சிறந்தது? பணத்தோடு பொருளோடு தங்கத்தோடு வெள்ளியோடு கர்த்தரை ஆராதிப்பது சிறந்ததா? கையில் காசே இல்லை, ஒரு ரூபா கூட இல்லை, கண்ணீரோடு கர்த்தரை ஆராதிப்பது சிறந்ததா? நீங்களே யோசிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை முதல் தரத்தில் வச்சிருக்கிறார். நீங்கள் வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. ஒரு சர்ச்சைக்கு போனால் அங்கே பணக்காரர்களுக்கு தான் மரியாதை இருக்கும், ஏழைகளுக்கு மரியாதை இருக்காது. ஆனால் பரலோகத்தின் தேவனுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நின்னா பணக்காரங்களை காட்டிலும் ஏழைகளை தான் கர்த்தர் நேசிக்கிறார். அதுதான் தேவனுடைய அன்பு. அதனால் சர்ச்சைக்கு போனால் கூட அங்கே பணக்காரர்கள் தான் மரியாதை இருக்குது, எனக்கு இல்லையேன்னு சொல்லி நான் ஒரு ஏழை, நான் ஒரு கடங்காரி, நான் ஒரு கடங்காரன், எங்கேயுமே எனக்கு மரியாதை இல்லை, இந்த சமுதாயத்தில் மரியாதை இல்லை, என் ஊரில் எனக்கு மரியாதை இல்லை, என் சொந்த பந்தம் என்னை மதிக்க மாட்டேங்குது, கூட பிறந்தவங்க கூட மதிக்க மாட்டுறாங்க, நான் ஃபோன் பண்ணால் கூட கடன் கேட்க தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லி என் ஃபோனை அவாய்ட் பண்ணுறாங்க, நான் ஒரு ஏழை, நான் ஒரு அனாதை, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையேன்னு சொல்லி கண்ணீரோடு நீங்கள் இருக்கலாம். உங்களை அரவணைக்கிற தகப்பன் உங்களோடு இருக்கும்போது நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஓகேங்களா? 118ஆம் சங்கீதத்தில் இன்னும் ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு எடுத்து காண்பித்து இந்த சத்தியத்தை நிறைவு செய்கிறேன். ஓகேங்களா? அதில் 14வது வசனத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது 14வது வசனத்தில், கர்த்தரின் பெலனும் என் கீதமும் ஆனவர், அவர் எனக்கு ரட்சிப்பும் ஆனவர். பார்த்தீங்களா? கர்த்தர் உங்கள் ஆத்மாவுக்கு பலனை தருவார். தாவீது சொல்றாரு, கர்த்தர் என் பலனும் என் கீதமும் ஆனவர், அவர் எனக்கு ரட்சிப்பும் ஆனவர். பலனை தராரு, ரட்சிப்பை தராரு, அவர் என்னுடைய கீதமானவர். அவ்வளோ தேவனை உயர்த்துறாரு தாவீது. கவனிச்சிங்களா?
தாவீது பாருங்க, ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் அவர் தகப்பனுடைய வீட்டை விட்டுட்டு தன்னுடைய அண்ணன்களை விட்டுட்டு வனாந்தரத்தில் ஆடு மேய்க்கிற ஒரு வாழ்க்கை அவருக்கு. அடுத்தது சாமுவேல் தைல குப்பியை அவர் தலை மேலே ஊற்றி, எண்ணெய் ஊற்றி, அபிஷேக தைலத்தை ஊற்றி அவர் ஜெபம் பண்ணுறாரு. அபிஷேகத்தை ஆண்டவர் தந்து ராஜ அந்தஸ்துக்கு கர்த்தர் ஒரு ஆர்டினேஷனை தாவீதுக்கு அங்கே தரார். அது ஒரு வாழ்க்கை. அதன் பிறகு சவுலுடைய அறிமுகம் கிடைக்குது. சில காலம் சவுலுடைய அன்பு அரவணைப்பு தாவீது கிடைக்குது. கோலியாத்தை தாவீது கொன்ற பிறகு பயங்கரமான எதிர்ப்பு சவுல் மூலியமாக தாவீதுக்கு ஏற்படுது. அதனால் தாவீது ஒரு காலகட்டம் வனாந்தரத்தில் தன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டிய சூழ்நிலை. அதன் பிறகு சவுல் இறந்த பிறகு தாவீது மறுபடியும் தாவீதுடைய சிங்காசனத்துக்கு வந்து உட்கார்ந்து தேசத்தை அரசாள்றார். கொஞ்ச நாள் வாழ்க்கை நல்லா போகுது. அதுக்கு அடுத்தது சொந்த மகனே அப்சலோமே தாவீதை பாய்க்கிறவளுக்கு பயங்கரமான நெருக்கடியை தாவீதை சந்திக்கிறான். கடைசியில் அப்சலோம் செத்து போகிறான். மறுபடியும் தாவீது இழந்து போன அந்த ராஜ அந்தஸ்தை கர்த்தர் மறுபடியும் அவனுக்கு தரார். அப்போ தாவீதுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்து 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 பார்த்தா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீது, அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது, சவுலுடைய அன்பு அரவணைப்பு அறிமுகம் கிடைச்ச தாவீது, அதன் பிறகு சவுல் மரித்த பிறகு ராஜாவை உட்கார்ந்து தேசத்தை அரசாண்ட தாவீது, அதன் பிறகு அப்சலோமுடைய எதிர்ப்புக்காக வனாந்தரத்தில் மறுபடியும் போய் காட்டில் வாழ்ந்த தாவீது, அப்சலோம் இறந்த பிறகு மறுபடியும் ராஜ அந்தஸ்தோடு மகிமையோடு நல்ல நரை வயதோடு முதிர்ந்த பூர்ணாயுசோடு தன்னுடைய எல்லா காரியத்தை சாலமோனுக்கிட்ட சொல்லிட்டு, சர்ச்சை கட்டுற காரியத்தை சொல்லிட்டு ஆண்டவர் சமூகத்தில் ஜீவனை விட்ட தாவீது. இப்படி தாவீதுடைய வாழ்க்கையை நல்லா செக் பண்ணி பாருங்க. எந்த சூழ்நிலையிலையும் தாவீது தேவனை விடலை. அதுபோல தான் இப்போது நீங்கள் ஒருவேளை எல்லா செல்வத்தோடு மகிமையோடு நீங்கள் இருக்கலாம், இல்லை ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம். வாழ்க்கை என்பது ஏற்ற தாழ்வுகள் வந்துக்கினே இருக்கும். கொஞ்ச நாள் ராஜ வாழ்க்கை, கொஞ்ச நாள் வனாந்தரம், கொஞ்ச நாள் வனாந்தரம், மறுபடியும் ராஜ வாழ்க்கை. இப்படி மாறி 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 பகல் இரவு எப்படி மாறி மாறி வருதோ அதுபோல் தாவீதோட வாழ்க்கை மாறி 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 அமையுது. ஆனால் முடிவில் ஆண்டவர் ஒரு சம்பூர்ண ஐஸ்வர்யத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தை தந்து அவனுடைய அடக்காராதனை கூட மகிமையாக ஆண்டவர் நடத்தி முடிச்சிருக்கிறார். அதனால் தாவீது ஆராதித்த தேவனை தான் நீங்கள் ஆராய்ச்சின்னு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது என் அன்பு சகோதரியே, உன்னோட கடன் பிரச்சனைலேருந்து கர்த்தர் கண்டிப்பாக உனக்கு ஒரு விடுதலை தருவாருமா. என் அன்பு சகோதரியே, பல வருஷமாக கடன் தொல்லையில் நீ சிக்கிக்கணும், கண்ணீரோடு நீ இருக்கிற வாழ்க்கை மாறாதுன்னு நினைக்காது. தாவீதோட வாழ்க்கையை மாறி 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 நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஏற்ற தாழ்வுகள் வந்துக்கினே இருக்குது. கர்த்தரை அவன் விடலை, கர்த்தர் அவனை விடலை.
மறுபடியும் சொல்கிறேன், தாவீது கர்த்தரை விடலை, கர்த்தர் அவனை விடலை. நீங்கள் கர்த்தரை விடாமல் பிடிங்க, ஜபத்தை விடாதீங்க, உபாசத்தை விடாதீங்க, கண்ணீர் ஜபத்தை நிறுத்தாதீங்க. கண்ணீரோடு கதறி கதறி கதறி, ஆண்டவரே என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வருமானத்தை ஆசீர்வதிங்க, பலுகி பெருகி நாங்கள் பூமியை நிரப்பணும் ஆண்டவரே, நீங்கள் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி யாரெல்லாம் கடன் தொல்லைக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு இன்னைக்கு ஒரு பெரிய விடுதலை தருவார். இந்த 118ஆம் சங்கீதம் ஃபுல்லாக வாசிங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதில் தாவீது சொல்கிறாரு, நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். ஒருவேளை கடன் தொல்லை சாவலாம், இனி வாழ முடியாது, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கை எண்டுக்கு நம்ம வந்துட்டோம், இனி வாழ வாய்ப்பில்லை, கடனை கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு கைவிடப்பட்ட ஒரு நிலவரத்தை நீங்கள் இருக்கலாம். இந்த வாக்குத்தத்தம் சொல்லுது, நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன், கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்தும் என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கவில்லை. அல்லேலூயா. பாருங்க, எவ்வளோ அற்புதமாய் பிரசன்னமாய் தாவீது கட்டு உடைஞ்சி மரணக்கட்டே அவனுடைய வாழ்க்கையில் உடைக்கப்பட்டு அவன் தேவனுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி ஒரு சாட்சி சொல்கிறான். அந்த சாட்சியை தான் நம்ம இப்போ படிச்சுன்னு இருக்கிறோம். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கையை விவரிப்பேன், கர்த்தர் என்னை வெகுவாய் தண்டித்து என்னை சாவுக்கு ஒப்பு கொடுக்கல. யோசனை பண்ணி பார்த்தீங்களா? உங்கள் இருதயத்தில் அப்படி கை வைங்க. ஏசப்பா எனக்கு சமாதானம் தாங்க, கடன் தொல்லையை மாற்றுங்க, நான் வேதனையோடு இருக்கிறேன், கண்ணீரோடு இருக்கிறேன் ஆண்டவரே, என்னால் முடியல ஆண்டவரே, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி அப்படியே தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. அப்படி நீங்கள் தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கும்போது ஆண்டவர் நீங்கள் இழந்து போன ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் ஆதி அன்பையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து கடனே இல்லாத ஒரு அற்புதமான ஆசீர்வாதமான வாழ்க்கை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை சந்தோஷப்படுத்துவார். ஓகேங்களா? அப்படியே தைரியமாக இருங்க, சமாதானமாக இருங்க. நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் உங்களை ப்ளஸ் பண்ணுவார். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். ஓகேங்களா? அடுத்து தேவ செய்தல் சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.